சீர்காழி பசுமை தாயக அமைப்பினர் நூதன முறையில் பெண்கள் ஒப்பாரி வைத்து போராட்டம் நடத்தினர். மரங்கள் வெட்டப்படுவதை கண்டித்தும் மாற்று நடவு செய்ய வேண்டியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகர் பகுதியிலிருந்து சட்டநாதபுரம் வரை சாலை விரிவாக்க பணியில் நெடுஞ்சாலைத்துறையினர் கடந்த சில மாதங்களாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சாலை விரிவாக்க பணிக்காக 100 ஆண்டுகளுக்கு மேல் சாலை ஓரத்தில் உள்ள உயிருள்ள வேப்பமரம் மற்றும் புளியமரம் உள்ளிட்ட மரங்களை வெட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மரங்களை வெட்டாமல் உயிருடன் எடுத்து மாற்று நடவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி பசுமை தாயக அமைப்பினர் தென்பாதி பகுதியில் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக தென்பாதி பகுதியிலிருந்து கையில் மாலையுடன் சங்கு முழங்க 200 மீட்டர் தூரம் பேரணியாக சென்று உயிருடன் இருந்த வேப்ப மரத்திற்கு மாலை அணிவித்து இறுதி சடங்கு செய்யும் நிகழ்வில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தி பெண்கள் ஒப்பாரி வைத்து அழுதனர். இந்த நிகழ்வில் கண்ணன், மாநில துணை பொதுச் செயலாளர் மற்றும் பசுமை தாயக அமைப்பினர் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.